இந்த குடும்பத்தின் இன்றைய சூழ்நிலையில அன்பு சகோதரருக்காய் ஜெபிக்கும்படி தேவன் தந்த கிருபைக்காய் நான் தேவனுக்கு துதியும் ஸ்தோத்திரமும் செலுத்துகிறேன். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவரும் இயேசுவின் நாமத்தினால என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலையில நான் நிற்க வேண்டும் என்ற நிலை எனக்கு வந்தபோது நான் என்ன பேச வேண்டும் என்று நான் தேவனிடத்தில் உடனே ஜெபிக்க ஆரம்பித்த போது தூய ஆவியானவர் எனக்கு தந்த வசனங்களை நான் உடனே அதை குறித்து வச்சேன். வேகமாய் சிலவற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனுடைய தொடக்கம் முதல் அதனுடைய முடிவு வரை உள்ள அந்த வரிசை வசனங்களை நாம் புரிந்து கொள்ளுவோம். முதலாவது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50வது வசனத்துல 1 கொரிந்தியர் 15:50 சொல்லுகிறது, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை, அழிவுள்ளதாகிய இது அழியாமையை சுதந்தரிப்பதில்லை. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல இயேசு சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும் என்று சொன்னார். நம்மெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடி தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனோடு வாசம் பண்ணும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை முதலாவது மிக மிக முக்கியமாய் மனசுல கொள்ளணும். அந்த தேவனுடைய ராஜ்யத்துல இந்த மாம்சமும் இரத்தமும் அது பிரவேசிக்க முடியாது. ஏனென்றால் அது அழியாத மகிமையான மகத்துவமுள்ள ராஜ்யம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அழிவுக்குரிய ராஜ்யம், அழிவுக்குரிய சரீரம். ஆகவேதான் அழிவுக்குரியவைகள் எதுவும் அழியாத தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது என நாம் பார்க்கிறோம். காரணம், தேவன் ஆதாம் ஏவாளை அழியாத நித்திய ஜீவனாக படைத்திருந்த போதிலும் அவர்கள் தேவ சித்தத்தை மீறினதுனால, பாவம் செஞ்சதுனால ஒரு சாபம் வந்துட்டு இல்லையா? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல, நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொன்ன தேவனுடைய சாப வார்த்தை நிமித்தம் நம்ம எல்லாருடைய சரீரங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாளிலே நாம் சக விசுவாசிகளை கூட அது எடுக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்ப ஒப்படைத்து கொண்டே இருக்கிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல அங்கு பேதுரு சொல்லுவார், மாம்சமெல்லாம் புல்லை போல இருக்கிறது, அதன் மகிமையெல்லாம் புல்லின் பூவை போல இருக்கிறது, புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது என குறிப்பிடுகின்றார். இந்த மாம்ச சரீரத்தின் பலன், அழகு, ஆரோக்கியம், மேன்மை எல்லாம் எவ்வளவு சீக்கிரமாய் வாடி போறதுங்கிறத நாம் எப்போதும் உணர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை. எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுது. இந்த இடம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். புறம்பான மனுஷன் எல்லாருக்கும் அழியுதுங்க, விசுவாசிக்கும் அழியுது. ஆனா விசுவாசிக்கு ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு விசுவாசியினுடைய புறம்பான மனுஷன் தான் அழியுது, உள்ளான மனுஷன் ஆத்மா நாளுக்கு நாள் புதிதாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் அறிஞ்சிருக்கணும். அந்த உள்ளான மனுஷனின் புதிதாக்குதலுக்கு ஏற்றபடி தேவன் என்ன செய்ய போகிறார்? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 44, 46 வசனத்துல வரும்போது, ஜென்ம சரீரம் முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. ஆதாமுடைய வம்சத்துல இந்த மாம்ச மண்ணுக்கு போற சரீரத்துல நாம் பிறந்து வந்திருக்கிறோம். இது விட இன்னொரு புதிய ஆவிக்குரிய சரீரத்தை தேவன் நமக்கு கொடுக்க போகிறார் என்பது விசுவாசிகள் மிக முக்கியமாய் நம் உள்ளத்தில் பதித்து வைக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த 46ஆம் வசனத்துல அடுத்த வசனம் 46 என்ன சொல்லுது? 46 படிங்க. 46, 15, 44, 46 எடுக்கலையாமா? 46ஆம் வசனம் என்ன சொல்லுது?
ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம்,
ஓகே.
ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம் முந்தினதல்ல,
ம் முந்தினதல்ல.
ஜென்ம சரீரமாக முந்தினதல்ல, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினதல்ல.
46, 46 தானே? 44 என்ன சொல்லுது?
ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம்.
ஓகே. ரெண்டு சரீரம், ஒன்று முந்தின சரீரம், இன்னொன்று பிந்தின சரீரம். ஒன்று முதல் சரீரம், அதுதான் வார்த்தை. ஒன்று முதல் சரீரம், இன்னொன்று ரெண்டாம் சரீரம். ரெண்டு சரீரம் இருக்கு. அதுக்கு தான் அந்த வசனத்தை எடுத்து.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும்,
அது ஜென்ம சரீரம் விதைக்கப்படும்.
ஆவிக்குரிய சரீரம்
ஓகே, அல்ல,
ஜென்ம சரீரம் ஒன்று, ஆவிக்குரிய
அதான் அதேதான், இதான் ரெண்டு வசனம். எனக்கு இது கரெக்டா வருதுனால திருப்பி சொன்னேன். ஒன்று ஜென்ம சரீரம், ஆதாமின் வம்சத்துல பிறந்து இப்படி வாழ்ந்து மண்ணுக்கு போற சரீரம். ரெண்டாவது ஆவிக்குரிய சரீரம். இதுதான் முக்கியம். ஆவி விசுவாசிக்கு அவன் எந்த எல்லைக்குள்ள நிக்கணும் என்கிறது ஆவியானவர் பேசுற. ஆவிக்குரிய சரீரம். இந்த ஜென்ம சரீரத்தை விதைக்கிறோம். என்ன செய்யறோமா? நம்ம விதைக்கிறோம் இல்லையா? நிறைய விதைச்சிருக்கோம். ஆனா ஆவிக்குரிய சரீரம் அதுல இருந்து அடுத்தது மகிமையா எழும்பி வருது. ஸோ இப்ப நமக்கு பிரச்சனை ஆவிக்குரிய சரீரம் அல்லது உள்ளான மனுஷன் என்று சொல்லக்கூடிய அந்த சரீரத்தை குறித்து தான் நாம் அதிகமாக கவலைப்படணும். இதுதான் மனசுல வைக்கணும். ஏன்னா த்ரூ ப்ராப்பர் சேனல்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் அந்த அடிப்படையில் செல்லும் போதுதான் அதற்கேற்ற பலன், அதற்கேற்ற தேவ செயல்களும் விளங்குகிறது என்பதை அறியணும். நம்ம தவறான ஒரு ரீதியில செஞ்சோம்னா, இப்போ எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்குது, இந்த ஒயரை பிளக்கை எப்படி கொடுக்கணுமோ அப்படி தான் கொடுக்கணும். நீங்கள் தவறாக கொடுத்தீங்கன்னா லைட் எரியாது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒர்க் பண்ணாது. இது மாதிரி தான் ஒரு சிஸ்டத்தை, ஒரு ஆவிக்குரிய அல்லது மனித சிஸ்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த சிஸ்டத்துக்கு ஏற்ற அதை புரிந்து கொண்டு செயல்படும் போதுதான் அதற்கு உரிய பலன்களை நாம் பெற முடியும். நல்லது. இப்போ 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல, 2 கொரிந்தியர் 5:7-8, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவராயிருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாயிருக்கிறோம். நான் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு விலகி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். இந்த சரீரத்தை விட்டு நாம் ஒரு புதிய ஆவிக்குரிய சரீரத்தை அடைந்து நம் ஆண்டவரோடு குடியிருக்க போகிறோம். ஏன் தெரியுமா? நாலாம் வசனத்துல இந்த கூடாரத்தில் நாம் குடியிருக்கிற இல்ல, நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம் இல்லையா? இது சாபத்துக்கு ஏதுவான சரீரமா இருக்கிறதுனால பல கஷ்டங்கள், துன்பங்கள், அழிவு வரைக்கும் வருது. அதனால இந்த அழிவுக்குரிய சரீரத்திலிருந்து அந்த அழியாத சூழ்நிலைக்கு போறதுக்கு நாம் ரொம்பவும் விரும்புகிறோம் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆதி திருச்சபையாருக்கு இந்த ஆசை, இந்த விருப்பம் தான் இருந்தது. விசுவாசின்னா இந்த ஆசை தான் இருக்கணும். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 22லிருந்து 24 வரை பவுல் சொல்லுகிறார், இந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவோடு கூட இருக்க எனக்கு ஆசை, அது அதிக நன்மையா இருக்கும். ஏன்னா நான் இந்த சரீரத்துல நெருக்கப்படுகிறேன். இந்த சரீரத்துல இருக்கும்போது நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள் வருகிறது. அது நிமித்தம் இந்த சரீரத்துல இருக்கணுமா, ஆண்டவர்கிட்ட போயிட்டா நல்லதா என்று சொல்லி நான் முடிவெடுக்க முடியாம, ஏன்னா இந்த சரீரத்தில் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனம். ஆகவே இந்த சரீரத்தில் இருப்பது என் ஆத்மாவுக்கு பலனை கொடுக்கிறது. ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த சரீரத்தில் இருந்தாக வேண்டுமே, தேவ சித்தம் செய்தாக வேண்டுமே, அது தேவ மகிமை அடைவதற்கு அது அவசியமா இருக்கிறது என்கிறத நான் அறிஞ்சிருக்கேன். அதனால இந்த சரீரத்துல இருக்கணும், நான் உடனே ஓடி போயிட முடியாது. அதே நேரம் இந்த சரீரம் அழிந்து கொண்டு வருகிறது, இதுல நிறைய கஷ்டம் இருக்கு. அதனால இதை விட்டு கடந்து ஆண்டவர்கிட்ட ஆவிக்குரிய சரீரத்துல போயிடலான்னு சொல்லி நான் ஆசைப்படுகிறேன் என்ற காரியத்தை சொல்லுகிறார். நீங்கள் ரோமர் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர ஸ்வீகாரம் வருவதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். விசுவாசிகளுக்கு ஒரு காத்திருப்பு இருக்கிறது. அது என்ன காத்திருப்பு தெரியுமா? இந்த அழிவுக்குரிய, இந்த சாபத்துக்குரிய இந்த சரீர சூழ்நிலையிலிருந்து தேவ பிள்ளைகளாய் மாற வேண்டிய அந்த சூழ்நிலைக்காக நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். லூக்கா 20வது அதிகாரம் 36, 37 வசனத்துல மரித்தோர் உயிர்த்தெழுதலை அடைய பாத்திரவான்களா எண்ணப்படுறவங்க அவங்க இனி மரிக்க மாட்டாங்க. அவங்க தேவனுக்கு பிள்ளைகளா இருப்பாங்க, தேவ தூதர்களை போல இருப்பாங்க. தேவ தூதர்களை போல ஒரு புதிய சூழ்நிலையில் போனாதான் நாம் தேவனோடு இருக்க முடியும். ஏன்னா தேவன் ஆவியா இருக்கிறார். தேவகுமாரனாகிய இயேசு தேவ தூதர்களை விட விசேஷித்த தன்மையில் இருக்கிறார். அந்த தன்மைக்கு போனா மட்டும்தான் நாம அந்த தேவனோடு தேவ பிள்ளைகளாய் பரலோகத்தில் ஐக்கியமாய் இருக்க முடியும். அதை தேவனும் விரும்புகிறார், அதை நாமும் விரும்புகிறோம் என்பதை நாம் இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளணும். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13, 14 பேதுரு சொல்லுகிறார். 2 பேதுரு 1 13, 14 பேதுரு சொல்லுகிறார், நான் சீக்கிரமா இந்த கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரமாய் நிகழும் என்று அறிந்து இந்த 2ஆம் நிருபத்தை எழுதுகிறேன். அவருக்கு கர்த்தர் சொன்னார், அங்கே இருக்குது, நான் இந்த கூடாரத்தை விட்டு போற சீக்கிரம் நடக்கும்னு ஆண்டவர் என்கிட்ட பேசியிருக்கார், எனக்கு சொல்லியிருக்கார். அதனால இந்த 2ஆம் நிருபத்தை எழுதுகிறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுறதை பார்க்கிறோம். ஆக பவுலும் தன் இந்த அழிவுக்குரிய ஜன்ம சரீரத்தை விட்டு ஆவிக்குரிய சரீரத்துக்கு போக அதிகமா விரும்பினார். பேதுருவும் இந்த ஜன்ம சரீரத்தை விட்டு ஒரு ஆவிக்குரிய சூழ்நிலைக்குள் செல்ல விரும்பினார். நாம விரும்பணும். அது விசுவாசிகள் அடிப்படை, இதை யாரும் மாற்ற முடியாது. இதை புரிஞ்சுக்கணும். முதல்ல எப்போதுமே இயேசுவின் சுவிசேஷத்துக்கு உட்பட்டவங்க, ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர் தான். ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் கட்டாயம் கண்டிப்பா வச்சிருக்கு என்கிறத ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது விஷயம். இன்னொரு வசனம் பார்க்கணும். ஆண்டவர் சொல்வார் ஒரு சந்தர்ப்பத்தில், யோவான் 11:25, 26, யோவான் 11:25, 26, இயேசு மார்த்தாள்கிட்ட சொல்றாரு. மார்த்தாள் மரியாள் வீட்டுல லாசருவை பற்றி சொல்லும்போது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அந்த வார்த்தை கவனிங்க, இது ஒரு நுட்பமான விஷயம். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை கவனிக்கணும். வாங்க, இந்த வசனம் இது அடிக்கடி இயேசுவை விசுவாசிக்கிறவங்க, இயேசுவின் வார்த்தையை அதிகமா நேசிக்கிறவங்க அடிக்கடி நினைவு கூறுகிற ஒரு வசனம். இந்த அர்த்தத்தை நீங்க சரியா புரியணும். ஒரு பக்கம் அழிவுக்குரிய இந்த சரீரத்திலிருந்து அழியாத ஆவிக்குரிய சரீரத்துக்கு போனோங்கிறத நாம நல்லா அறிஞ்சிருக்கோம், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா இங்க இந்த இடத்துல சொல்றோம், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைக்க முடியும், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் மறியாமலும் இருக்க முடியும். இந்த வசனத்தை கொஞ்சம் சரியா புரியணும். முதலாவது நீங்கள் எபேசியர் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல எபேசியர் 2:1 சொல்லுது, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவர்களாகி உங்களை அவர் உயிர்ப்பித்தார். பாவம் செய்து, அதாவது நித்திய அழிவாகிய தண்டனைக்கு உகந்தவர்களாய் வாழுகும் போது அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறார். இது முதலாவது விஷயம். பாதாளத்துக்கு போகும்படியாய் நித்திய அழிவாகிய தண்டனைக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிற மனிதர்களை ஆண்டவர் உயிர்ப்பித்து நித்திய ஜீவனை கொடுக்கிறார் என்பதை இங்கே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், அப்ப மரித்தோர் உயிரடைகிறதுங்கிறது ஆத்மாவில் ஏற்படுகிற உயிரடைதல். இன்னொரு விஷயம் இருக்கிறது, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் அவன் என்றென்றைக்கும் மறியாமல் இருப்பான்னு ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு. யோவான் 21ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல ஒரு ஆவிக்குரிய ஆழமான விஷயம். யோவான் 21:21 யோவானை குறித்து பேதுரு இயேசுவிட்ட கேட்கிறார், இந்த யோவானுக்கு காரியம் என்ன, அவனுக்கு காரியம் என்னன்னு கேட்டோம். இயேசு சொன்னார், நாம் வரும் வரை இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்றார். ஸோ அதனால அந்த சீஷன் மரிக்கிறதில்ல, இயேசுநாதர் வர்றது வரைக்கும் அவன் உயிரோட இருப்பான் என்கிறதான ஒரு நம்பிக்கை அங்கே உண்டா இருந்தது. ஆனா அதை கொஞ்சம் வழக்கமாய் சொல்றாங்க. ஆனாலும் இயேசு அப்படி சொல்லாம தான் வரும் வரை இவன் இருக்க சித்தமா இருந்தால் உனக்கு என்ன என்று சொன்னார் என்று அந்த வசனத்தை அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இதுல என்ன புரிகிறோம்? ஆண்டவர் நினைச்சான் சிலரை சாவாம கூட உயிரோட வைக்க முடியும் என்பதும் இந்த இடத்துல இந்த வசனத்துல விளங்குகிறோம். இது ஒரு ரொம்ப ஆழமான விஷயம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவன் மரணத்தை காணாமல் எடுத்து கொள்ளப்பட்டான். எலியா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவன் மரணத்தை காணாம எடுத்து கொள்ளப்பட்டான். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு சாட்சியா தீர்க்கதரிசிகளா உலகத்துல வருவார்கள் எனவும், ஒரு நாள்ல அவங்க இங்க இரத்த சாட்சிகளாய் மரிப்பார்கள், மீண்டும் அவர்கள் உயிரடைவார்கள், பரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை நாம் பார்க்க முடியும், பைபிளின் அடிப்படையில பார்க்க முடியும். கைலாச மகரிஷி என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனை குறித்து சாது சுந்தர் சிங் என்ற தேவ ஊழியக்காரர் அந்த நூலிலே எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு மனுஷனை பார்த்தேன், அவர் 350-400 வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்தவர், ஒரு சுவிசேஷ பிரசங்கியார், எல்லா இடத்திலும் ஆண்டவருடைய ஊழியத்தை பல இடங்களிலும் ஓடி ஓடி செய்த ஒரு சுவிசேஷ பிரசங்கியார். அவருடைய கடைசி காலத்துல ஆண்டவர் சொன்னாராம், நான் ஒரு இடத்தை ஏற்பாடு பண்றேன், நீ அங்க போய் உக்கார். அது இமயமலை கைலாசம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல இருக்குதாம். அதை சாது சுந்தர் சிங் அவரை பார்த்திருக்கார். அவர் சொல்றார், எனக்கு ரொம்ப வருஷமா நான் உயிரோடு இருக்கிறேன், நான் அநேகருக்கு ஜெபிக்க வேண்டும், என் சரீரம் எங்க கிடக்கும், என் ஆத்மா பல உலகத்துக்கெல்லாம் போவது, எங்கெங்கே ஜெப தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்காய் ஜெபிக்கும்படி எனக்கு சாகா வரம் தந்து என்னை இங்க வச்சிருக்கிறார் என்று சொல்லி அந்த மகரிஷி சொன்னதாக அவர் எழுதியிருக்கார். நீங்க டயசிசன் புக் ஸ்டால்ல கைலாச மகரிஷின்னு ஒரு சின்ன புக்கு கேட்டா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதெல்லாம் இருக்குது. ஆனா இந்த காரியங்களை அப்போஸ்தலர்கள் சபைக்கு உபதேசம் பண்ணல. அந்த நுட்பத்தை நீங்க புரியணும். நம்ம இந்த ஜென்ம சரீரத்துல இன்னொரு சரீரத்துக்கு போனோம், அது எல்லாரும் போனோம். ஏதோ சிலரை சில சூழ்நிலையில் தேவன் வைத்திருக்கிறார் என்ற புரிதல் நமக்கு இருக்கிறது. ஆனா சபைக்கு இதை உபதேசமா போதிக்கல. அப்போஸ்தலர்கள் உபதேசமா நீங்கள் போதிக்கல. நீங்கள் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51, 1 கொரிந்தியர் 15:51 அங்கே இப்படி வாசிக்கிறோம், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. என்னது? நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. கடைசி எக்காளம் தொனிக்கும், கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்க நாமும் மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்க. கவனிக்கிறீங்களா? ஒன்று, அவர் ஆத்துமாவில் மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிற தேவன் ஆண்டவர். ரெண்டாவது, அவர் சிலரை தேவ சித்தமானா அவருக்கு காரியத்துக்கு உயிரோட வைக்க வல்லமை உள்ளவர். மூன்றாவது, எல்லா விசுவாசிகளுக்கும் கொடுத்திருக்கிற உபதேசம் என்னன்னா, இயேசு வரும்போது கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க, உயிரோடு இருக்கிறவர்கள் மரணத்தை காணாமல் மறுரூபப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஹல்லேலூயா. இப்ப புரியுதா? என்ன விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிற மறியாமலும் இருப்பான், மரணத்தை காணாமலே. ஓகே, இந்த அனுபவத்தை தான் அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 15-17 வரை வந்தாலும் அதை தான் நாம வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் மரித்தவர் எழுந்திருப்பாங்க, பின்பு நாம் அதற்கு பிறகுதான் நாம் மறுரூபமாகி மேகங்களுக்கு மேலே போவோம், அவரோடு எப்பொழுதும் கூட இருப்போம், இருக்க வேண்டும். இந்த ஏற்பாடு நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப புரியுதா? மரித்தாலும் பிழைப்பான், மறியாமலும் இருப்பான், மறுரூபமாவான். ஓகே ஓகே, இதுக்கு தான் நாம ரெடியா இருக்கணும். அதுக்கு அந்த பக்கம் வேற சிந்திக்கப்படும். பிலிப்பியர் 3:21, அவர் தம்முடைய வல்லமையான செயலினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்துவார். ஹல்லேலூயா. மரிக்காம இருந்தாலும் அவர் வருவாரானா இந்த சரீரத்தை சாவ காணாமலே அவருடைய சரீரத்துக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்தி விடுவார். 1 யோவான் 3:2, அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனாலே அவருக்கு ஒப்பா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு அடிப்படை கிடைச்சதா? இந்த சரீரத்தின் நிலை என்ன, இனி உள்ள சரீரத்துடைய நிலைமை என்ன, மரிக்காமல் இருப்பதுனா என்ன, மரித்தோர் உயிர் தழுதல் என்ன, மறுரூபம்னா என்ன, ஒரு ஐடியா கிடைச்சதா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, எல்லைக்குள்ள இருக்கணும். இங்கே பிசாசு செய்கிற ஒரு தந்திரத்தையும் நான் சொல்லணும். இது விசுவாசிகளுக்குள்ளும் பிசாசு இந்த காரியத்தை செய்கிறான். அது என்னன்னா, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர் ஆதாமிட்ட சொன்னார், இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவாயின்னு சொன்னார். இப்ப பிசாசு சொல்றான் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, நீங்கள் சாகவே சாவதில்லை. இந்த வசனத்தை ரொம்ப மனசுல வைக்கணும். கர்த்தர் சொன்னது நீ செத்து போவோம், நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் மண்ணுக்கு திரும்புவா, ஜென்ம சரீரம் அழிவுக்குரியது, அழியாமை சுதந்திரிக்காதுன்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துல பிசாசு மீண்டும் வர்றான், இல்ல இந்த சரீரம் அழியாது, நீங்க இப்படியே இருப்பீங்கன்னு அன்னைக்கு ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்ன பொய்ய இப்போதும் பிசாசு தந்திரமா பேசுகிறான். அதுக்கு சில தந்திரமான ரீதிகளை அவன் பயன்படுத்தக்கூடும். இந்த காரியத்தை குறித்து நாம் ரொம்ப விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். அதனால தான் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் இந்த சரீரம் அழிவுக்குரியதுன்னு தெரிஞ்சதுனால தான் இதுக்கு ஆடம்பரம் பண்ண மாட்டோம், பெருமை அடிக்க மாட்டோம், அணிகலன்களை அணிய மாட்டோம், எந்த விதமான மேக்கப்பும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்? இது அழிவுக்குரியது, மண்ணுக்கு போறது. அந்த அறிவை தேவன் தந்துட்டார். இதுல சாவாம இருப்போம், இப்படியே இருந்துகிட்டு இருப்போம். அந்த பிசாசு சொல்ற பொய்யை நாங்க நம்புறது கிடையாது. அதனால அந்த எல்லைக்குள்ள நாங்க போறது கிடையாது. ஆனா அநேகர்கிட்ட நீ இப்படியே இருப்பாய், இந்த உன் சரீரம் அழியாது வாடாது அப்படின்னு ஒரு பெரிய பொய்யை அவர்கள் உள்ளத்துல பதிய வச்சிருக்கிறதுனால தான் அவங்க இந்த சரீரத்தை ரொம்ப அலங்கரிக்கிறாங்க, ஆடம்பரம் பண்றாங்க, அதுக்கே பணத்தை செலவழிக்கிறாங்க. பிசாசு அவர்களை ஏமாற்றுகிறான். நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த சரீரத்துல இருந்தா தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுதான் 20:36 லூக்கா. அது என்னது? தேவதூதர்களுக்கு ஒப்பான சரீரத்துக்கு மாறும்போது மட்டும்தான் நாம் தேவ சமூகத்திலே அவரோடு கூட இருக்க முடியும். வெளிப்படுத்தல் 21:3 சொல்லுது. 21:3, பரலோகத்திலே ஒரு சத்தம் உண்டாயிற்று, இதே மனுஷருடைய மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அந்த வசனம் ரொம்ப முக்கியம். அவர் அவர்களுடைய தேவனாய் இருப்பார், அவர்கள் அவருடைய பிள்ளைகளா இருப்பார்கள். சரிதானே? நாம நம்ம பிள்ளைகள்லாம் சேர்ந்து இருக்கிறதானே விரும்புறோம் இங்க. இது போல தேவன் தாம் படைத்த பிள்ளைகளோடு சேர்ந்திருக்க விரும்புகிறார். விரும்புவாரா மாட்டாரா? என்ன சொல்றீங்க? அவர் விரும்புறாருங்க. நமக்கு அவர்கிட்ட போனக்கு ஆசை இருக்கணும், வேண்டாமா? இருக்கணுமா வேண்டாமா? அப்போ இந்த சரீரத்திலிருந்து அந்த தேவதூதர்களுக்கு ஒப்பான சரீரத்துக்கு மாறினா மட்டும்தான் தேவ சமூகத்துல நாம இருக்க முடியும். இப்ப புரியுதா நான் சொல்லுது? ஆகையினால இந்த சரீரத்துல இப்படியே இருப்போம்னு நினைக்கிறது சாத்தான் போதனை. அது இந்த ஆவிக்குரிய அனுபவத்தை அடையாம, தேவன் இருக்கிற ஆவிக்குரிய சூழ்நிலைக்கு செல்லாம நம்மை தடுக்கிற தந்திரம் என்பதை நாம் மிக முக்கியமாய் மனசுல கொள்ள வேண்டும். ரோமர் 8:5-8 வரை படிச்சோம். மாம்சத்துக்கு என்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான். மாம்சம் அழிவை கொண்டு தரும். மாம்சத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்கள் பரலோக தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். இது ரெண்டு ரெண்டு நிலை.
பரலோக தேவன் இயேசு ஆவிக்குரிய சரீரத்தில் இருக்கிறார். அந்த சரீரத்துக்கு போனோம்னா இந்த சரீரத்தை விட்டு அந்த நிலைமைக்கு போக ஆகணும். ஆனா இந்த பிசாசு வந்து நீ மாம்சத்துல இருப்பாய், சாவ மாட்டாய், நீ இப்படியே இருப்பாய்னு ஒரு கள்ளத்தனமான கருத்தை சொல்றதுனால இவங்க இந்த ஆவிக்குரிய சரீரத்தை மறந்துடுறாங்க, அதை நினைக்காம போறாங்க. தேவ சமூகத்துக்கு போக முடியாம தடையா இருக்குது. ஒரு பெரிய மோசடி உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மாம்சத்துக்கு என்று ஒருவன் விதைக்க முடியாது, மாம்சத்து மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது. கலாத்தியர் 6:8 மாம்சத்தென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை தான் அறுப்பான் என்ற பகுதியை அங்கே நாம் பார்க்கிறோம். ஆகவே எல்லா மனிதருக்கும் இந்த மாம்ச சரீரம் அழிய வேண்டுங்கிறது நியதி, விசுவாசிகளுக்கு நியதி. நாம் ஒரு புதிய சரீரத்துக்கு காத்திருக்கிறோம், காத்திருக்க வேண்டும் என்பதை மிக முக்கியமா நீங்க மனசுல முதலாவது கொள்ளணும். இந்த எல்லைக்குள்ள வந்த பிறகுதான் நாம் தேவ பிள்ளைகள்ங்கிற அங்கீகாரத்தை, உரிமையை பெறுகிறோம். அதுக்கு பிறகுதான் நம்முடைய காரியத்திலே தேவன் என்ன செய்ய கூடுதல் செய்ய விரும்புகிறாரோ அந்த காரியத்தையும் நாம் அடைய முடியும் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. யூதா 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரத்தை ஒதுக்கி தள்ளுங்கள்னு சொல்லியிருக்கு. அதாவது மாம்சத்துக்கு ஏற்ப சிந்திக்கும் போது நம்முடைய ஆத்மா மங்கி போகிறது, பிரகாசம் இல்லாம போகிறது. அதான் அந்த உள்ளான மனுஷன்ல இருக்க பிரகாசம் போயிடுது. ஆகவே இந்த மாம்சத்தினாலே உங்கள் ஜீவியத்தை மாம்சத்துக்குரிய சிந்தையினாலே, அழிவுக்குரிய சிந்தையினாலே உங்க ஆத்மாவுடைய மேன்மையை நீங்கள் கரைப்படுத்தி விடக்கூடாது, கரைப்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அல்ல புரிஞ்சிட்டீங்க ஒரு ஐடியா. இப்போ கடைசியா ஒரு விஷயத்தை புரியணும். சரி, இந்த சரீரத்துல இருக்கிறோம். இந்த சரீரத்துல உண்மையில் தேவன் எப்படி பலனை கொடுக்கிறாருங்கிற ஒரு சின்ன நுட்பத்தை நாம பார்க்கணும். எபேசியர் 3:16 சொல்லுகிறது. 3:16, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். ஆவியினாலே ஆத்துமாவிலே பலப்படுதல். இந்த ஆத்துமாவிலே ஏற்படுற பலன்தான் வெளியே சரீரத்திலும் பலனை கொடுக்கிறது. ஹல்லேலூயா. இது சரீர பலம் கிடையாது, ஆத்ம பலன் தான் சரீர பலத்தையும் கொடுக்கிறது என்பதை மனசுல புரியணும். அப்ப என்ன செய்யணும்? நமக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருக்கணும். சரியா? நமக்குள்ள என்ன இருக்கணும்? கர்த்தருடைய ஆவி இருக்கணும். ரோமர் 8:11 சொல்லுது, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தா சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்க முடியும். அது உலகத்துல இருக்கும்போதும் உயிர்ப்பிக்க முடியும், அடக்கம் பண்ண பிறகும் உயிர்ப்பிக்க முடியும். இந்த ஆவியின் அனுபவம் நமக்குள்ள இருக்கணும். அதான் பிரதானமான விஷயம். நம்மை மரித்தோரிலிருந்து எழுப்புகிற சாவைக்கு வெல்ல செய்யக்கூடிய அந்த தூய ஆவியின் பிரசன்னம் நமக்குள் எவ்வளவு இருக்கிறதோ அதுக்கு ஏற்பதான் இந்த புறம்பான மனுஷனிலும் நாம் பலன் அடைய முடியும். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9-10, 2 கொரிந்தியர் 12:9-10 சொல்லுது. பவுல் சொல்லுகிறார், என் சரீரத்தில் பலவீனம் இருக்கிறது, முள் இருக்கிறது, 3 தடவை அது நீங்கி போகும்படி நான் ஜெபம் பண்ணினேன், ஜெபம் பண்ணினேன். கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் பலவீனத்துல என் பலன் பூரணமா விளங்கும். உன் சரீரத்தை புதுசா மாத்திருவேன். நான் புதிய சரீரம் இப்ப மாத்த மாட்டேன், அது பலவீனமா தான் இருக்கும். ஆனா என் கிருபை அதுக்குள்ள இருக்கும். என் ஆவியானவர் உனக்குள்ள இருந்து உன் சரீரத்தை பலப்படுத்துவார். தொடர்ந்து சொல்லுகிறார், நான் பலவீனமா இருக்கும் போதே பலனுள்ளவனா இருக்கிறேன். அல்லேலூயா. சரீரத்துல பலம் இல்லை, வயசு முதிர்ச்சி, பல சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய ஆவியின் பலத்தினாலே மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும், தேவ ஆவியினால் கூடும். பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் எல்லாமாக சொல்லியிருக்கு இல்லையா? அந்த ஆவியானவருடைய பிரசன்னம் நம் ஆத்மாவை பலப்படுத்தும் போது சரீரத்துக்கும் உரிய பலனை, அது அவர் எவ்வளவு வைக்கிறாரோ அந்த அளவு பலனை கொடுக்கிறது. இந்த காரியத்திலே நாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்வார், ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. அல்ல இல்ல, புரியுதா உங்களுக்கு? இந்த எலும்பு சதையும் ஒண்ணுக்கும் உதவாது. அப்ப நாம ஆத்துமாவிலே பலனடையும்படி உள்ளான, அதான் பவுல் சொன்னார் இல்லையா, 2 கொரிந்தியர் 4:16, ஆனபடினாலே நான் சோர்ந்து போகிறதில்ல, என் புறம்பான மனுஷன் அழிந்து உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகும். அப்ப உள்ளான மனுஷன்ல பலப்படும் போது நமக்கு சோர்வு வராது. இந்த சரீர பலவீனமான காரியங்கள் சோர்வை ஏற்படுத்தாது. உற்சாகத்தின் ஆவியானவர், பலப்படுத்துகிற ஆவியானவர் உள்ள இருக்கிறதுனால நாம தேவ சித்தத்தை அந்த காலம் முழுவதும் பூரணமாய் நிறைவேற்றும்படி அந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த நாட்கள்ல இந்த அழிவுக்குரிய எலும்பும் சதையுமான மாம்சத்துல நம்பிக்கை வைக்காதுங்க. அது பிசாசு சொல்லுவான், இது மாம்சம் வாடாதெல்லாம் சொன்னா நம்ம இல்ல இல்ல, இது அழிவுக்குரியதுப்பா, இது ஜென்ம சரீரப்பா, எங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய சரீரம் ஆண்டவர் தருவேன்னு சொன்னார். அதுக்கு எங்களை தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் நாங்கள் பலன் அடைந்து கொண்டே இருக்கிறோம்னு நீங்க சொல்லணும். ஆவியினாலே உள்ளான மனுஷனிலே அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படணும். அப்ப பலன், இப்ப ஒரு ஆளு செயல்பட விடாம இருக்கு, கர்த்தர் பலனை கொடுத்தா எழும்பி உட்காருது, இன்னும் பலன் கொடுத்தா நடக்க ஆரம்பிச்சது, இன்னும் பலன் கொடுத்தா ஓட ஆரம்பிச்சது, இன்னும் பலன் கொடுத்தா பறக்குது, இன்னும் பலன் கொடுத்தா உயர உயர பறந்து ஏனோக்கு மாதிரி திரும்பி வராம உன்னதத்துக்கு போயிருது இல்லையா? அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் அப்படின்னு போகார்கள்னு சொல்லியிருக்கு இல்லையா?
அப்படிப்பட்ட அனுபவம் ஆவியானவர் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே இந்த மாம்சத்திலே நம்பிக்கை வைக்காம உள்ளான மனுஷன் மேம்பாட்டுக்காய் நாம் பிரயாசப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியில் நிறைவில் வாழ வேண்டும். தேவ சித்தம் செய்யும் போது அவருக்கு சித்தமான காரியத்தை மிகச் சரியாய் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியில் விரும்புறதற்கும் வேண்டிக் கொள்ளுறதுக்கும் அதிகமா செய்வாராம். இந்த மாதிரி நீங்க போனா நாம நினைக்க மாட்டோம். பாஸ்டர்மார் சொல்லுவாங்க, நான் உயிரோட இந்த வயசுல இருப்பேன்னு நினைக்கல, இப்படி ஊழியம் செய்வேன்னு நினைக்கல, இவ்வளவு பிரசங்கம் பண்ணுவேன் நினைக்கல. அவங்க நினைக்கல, அவங்க சூழ்நிலை அப்படி இல்லதான், என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கணும். ஆனா தேவன் அவர்களை பலப்படுத்தி அவர்களுக்கு எட்டாத காரியங்களை சொல்லி நடத்தி உன்னதமான பாதைக்கு கொண்டு போய் கடைசியில நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி என்னை சேர்த்து கொள்வேன்னு சொன்னார் இல்லையா? அந்த அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் கற்றுக்கொள்வோம், அதில் நிலைத்திருப்போம், பரிசுத்தாவின் வல்லமைக்குள் வளர்வோம், தேவ கிருபைக்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சொல்லுவோமா?